Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் எண்ணெயில் பொரிக்காமல் சுட சுட ஹெல்த்தியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி. ஸ்கூல் விட்டு பசியோடு வரும் பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, போட்டி போட்டுட்டு சாப்பிடுவாங்க. எண்ணெய், நெய், மைதா எதுவுமே தேவையில்லைங்க. வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு கப் இட்லி மாவு இருந்தால் போதும். சட்டுன்னு ஈஸியாக 10 நிமிஷத்தில் செஞ்சு தரலாங்க. அதுக்கு நான் மீதமான இட்லி மாவு எடுத்திருக்கேன். முத நாள் அரைச்ச மாவு தான். அந்த மாவில் ஒரு கப் அளவுக்கு அளந்து எடுத்துக்கங்க. எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் மற்ற பொருட்களையும் சேர்த்துக்கங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ இட்லி மாவு எடுத்த கப்பிலே அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. சர்க்கரை சேர்த்து கலந்ததுமே மாவு கொஞ்சம் தண்ணியான பதத்துக்கு வரும். பாருங்கள், மாவு கொஞ்சம் இலகன பதத்துக்கு வந்திருக்கு. இப்போ இதில் 1/4 கப் அளவுக்கு ரவை, வறுக்காத ரவை தான் சேர்த்துருக்கேன். வறுத்த ரவையாக இருந்தாலும் நீங்கள் 1/4 கப் அளவுக்கு சேர்த்துக்கங்க. சேர்த்து கட்டிகள் இல்லாமல் மாவோடு நல்லா கலந்து எடுத்துக்கங்க. எக்ஸ்ட்ரா தண்ணிலாம் எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லை. இந்த அளவுக்கு கலந்துக்கங்க. கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்குது மாவு. இது அப்படியே ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் ஊற விட்டுடுங்க. ரவை ஊறிச்சுன்னா கொஞ்சம் திக்காகும். இப்போ சரியாக 6 நிமிஷம் ஆன பிறகு திறக்கிறேன். மாவு கொஞ்சம் திக்காக இருக்குது பாருங்கள். ரவை ஊறி இந்த அளவுக்கு மாவை நல்லா கலந்துட்டு இப்போ இதோட ஒரு 5 பாதாம், 5 முந்திரி கட் பண்ணி சேர்த்துக்கங்க. பாதி அளவு மாவில் சேர்த்துட்டு மீதி பாதியை மேலே கார்னிஷ்க்கு கடைசியாக சேர்த்துக்கலாம், அப்படியே இருக்கட்டும். இப்போ சேர்த்து கலந்துட்டு இது கூட அரை கப் அளவுக்கு துருவன ஃப்ரெஷ்ஷான தேங்காய் சேர்த்துக்கங்க. எந்த கப்பில் இட்லி மாவு எடுத்தீங்களோ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்து அதையும் நல்லா கலந்துக்கங்க. ஆல்ரெடி இட்லி மாவில் உப்பு சேர்த்து தான் கரைச்சி வச்சுருந்துருப்போம். அதனால் உப்பு சேர்க்க வேண்டியதில்லை. தேங்காய் சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா கலந்துட்டு இதை அப்படியே ஊற்றி ஃபில் பண்ணிக்கலாம். பாருங்கள், மாவு கொஞ்சம் திக்கான பதத்துக்கு வந்திருக்கு. இட்லி மாவு பதத்துக்கு இருக்குது பாருங்கள். இப்போ இந்த மாவை ஊற்றி ஃபில் பண்ணுறதுக்கு டீ டம்ளர் எடுத்துக்கங்க. கூடவே வாழையில இருந்தாலும் எடுத்துக்கங்க. நம்ம இதில் நெய் எண்ணெயெல்லாம் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. வாழையிலையே ரோலாக சுருட்டி தான் டீ டம்ளரில் வச்சு வேக வைக்க போகிறோம். பாருங்கள், இது மாதிரி ரொம்ப பெருசாக இல்லாமல் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கங்க. இப்போ வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன டீ டம்ளர் இருந்துன்னா எடுத்துக்கங்க. எத்தனை உங்களுக்கு தேவையோ அத்தனை டம்ளர் எடுத்துக்கங்க. உங்ககிட்ட வாழையில இல்லாட்டி நீங்கள் அதில் அப்படியே நெய் தடவிட்டு கூட மாவை ஊற்றி ஃபில் பண்ணிக்கலாம். ஆனால் இது மாதிரி வாழையிலையே நீங்கள் ரோல் பண்ணி சுருட்டி இது மாதிரி டம்ளரில் விட்டு அதுக்கப்புறம் மாவை ஊற்றி ஃபில் பண்ணி வேக விட்டு எடுத்திங்கன்னா நல்ல மணமாக வாழையிலையோட ஃப்ளேவரோட சூப்பராக இருக்குங்க. இப்போ பாருங்கள், இது மாதிரி ரோல் பண்ணி சுருட்டி டம்ளரில் வச்சுட்டு மாவை ஊற்றி ஃபில் பண்ணிக்கலாம். முழுசாக டம்ளர் நிறையா ஊற்றிடாமல் மாவை முக்கால்வாசி அளவுக்கு மட்டும் ஊற்றி ஃபில் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வெந்ததும் நல்லா உப்பி எலும்பி வரும்.
இப்போ அது மேலே நம்ம நிறுத்தி வச்ச முந்திரி பாதாமை சேர்த்துக்கங்க. கூடவே உலர்ந்த திராட்சை இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். சாப்பிட நல்லா சுவையாக இருக்கும். இப்போ டம்ளரில் இது மாதிரி மாவு ஊற்றி ஃபில் பண்ணி எடுத்துகிட்டு வேக வைக்கிறதுக்கு இது மாதிரி இட்லி பாத்திரத்தில் அடியில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி இட்லி பிளேட் போட்டு வச்சுருக்கேன். அதில் டம்ளரை வரிசலாக அடிக்கிடுங்க. எனக்கு இந்த மாவில் 5 டம்ளர் கிட்ட வந்ததுங்க. இது மாதிரி வரிசலாக அடிக்கிட்டு அப்படியே மூடிடுங்க. இட்லி பாத்திரத்தை மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் வேக விட்டிங்கன்னா போதும். நல்லா பஞ்சு மாதிரி சாஃப்டாக வெந்து வந்துடும். சூப்பராகவும் இருக்கும். இப்போ சரியாக 10 நிமிஷம் ஆன பிறகு திறக்கிறேன். பாருங்கள், நல்லா ப்ளஃபியாக உப்பி வாழை ஃப்ளேவரோட சூப்பராக வெந்து வந்திருக்கு. இப்போ டம்ளர் எடுத்து வெளியே வச்சிடலாம். வெளியே வச்சுட்டு லைட்டாக ஆறட்டும். ஆறின பிறகு நீங்கள் கையில் எடுத்து அப்படியே திருப்பினீங்கனாலே ஈஸியாக வந்துடும். பாருங்கள், இப்போ எடுத்து திருப்புறேன். திருப்பி தட்டுங்க. அப்படியே வாழையிலையோட சூப்பராக வந்துடுது பாருங்கள். டம்ளர்லேயும் ஒட்டவே இல்லை. இப்போ மேலே போட்ட வாழையிலையை அப்படியே பிரித்து எடுத்துருங்க. இதே மாதிரி எல்லாத்தையுமே எடுத்து ஸ்கூல் விட்டு வரும் பசங்களுக்கு சுட சுட பரிமாறுங்க. இன்னும் வேணும் வேணும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இட்லி மாவில் தான் செஞ்சதுன்னு சொன்னால் நம்பவே மாட்டாங்க. நம்ம எப்பயுமே இட்லி மாவில் ஈவினிங் டைமில் இட்லியோ தோசையோ ஊற்றி கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி கேக்காக செஞ்சு கொடுங்க, விரும்பி போட்டி போட்டு சாப்பிடுவாங்க. பாருங்கள், நல்ல பஞ்சு மாதிரி சூப்பராக வெந்து வந்திருக்கு. எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். சாப்பிடவும் ரொம்ப அருமையாக இருக்கும். சிம்பிளாக செய்யக்கூடிய இந்த ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபியை நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். கூடவே மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.